ஐபிஎல் சீசன் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. இதுல சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த போட்டியில chennai super kings அணியும் kolkata knight riders அணியும் தான் மோதினாங்க. டாஸ் வின் பண்ண kolkata knight riders முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. இந்த சீசன்லயே chennai super kings அணி மிகவும் மோசமான ஒரு பேட்டிங்கை தான் இன்னைக்கு வெளிப்படுத்தினாங்கன்னே சொல்லலாம்.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
அதன்படி தொடக்க வீரராக களமிறங்கிய கான்வே பதினோரு பந்துகளில் பனிரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்தார். மற்றொரு தொடக்க ஆட்டக்காரரான ரச்சின் ரவீந்திரா டெஸ்ட் இன்னிங்ஸ் மாதிரி ஒன்பது பந்துகள் எதிர்கொண்டு நான்கு ரன்கள் மட்டுமே அடிச்சார். என்னடா விளையாடுறாங்க அப்படின்ற அளவுக்கு சிஎஸ்கே ஃபேன்ஸ் தலையில அடிச்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இதே போல ருதுராஜுக்கு பதிலாக களமிறங்கிய ராகுல் திரிபாதி இருபத்தி ரெண்டு பந்துகளை எதிர்கொண்டு வெறும் பதினாறு ரன்கள் தான் அடிச்சாரு. ஒட்டுமொத்த ஸ்டேடியமே செம்மையாக காண்டாயிட்டாங்க. டெஸ்ட் மேட்சோட ரொம்ப மோசமான ஒரு மேட்சாக இருக்குதுன்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ் சொல்றதை நம்மளால கேட்க முடிஞ்சுது. இதனால சிஎஸ்கே அணி ஆறு ஓவர் முடிவில் வெறும் முப்பத்தி ஓரு ரன்கள் மட்டுமே எடுத்து ரெண்டு விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. விஜய் சங்கர் மட்டும்தான் ரெண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸர் அதிரடி காட்ட இருபத்தி ஒன்பது ரன்கள்ல அவரும் வெளியேறினார். இதை அடுத்து தோனி வரப்போறாரா ஜடேஜா வரப்போறாருன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்தாரு அஸ்வின். ஆமாங்க, அடுத்து வந்து கிளம்பிறங்கினது அஸ்வின் தான். ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு தேர்வாக தான் இது பார்க்கப்பட்டுச்சு. அஸ்வின் நல்லா ஆடிடுவார்னு நினைச்ச சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு இது இன்னும் ரொம்ப மோசமாக தான் அமைஞ்சது. ஏழு பந்துகள் எதிர்கொண்ட அவர் வெறும் ஒரே ஒரு ரன்னு மட்டும்தாங்க எடுத்தார். அடுத்ததாக வந்து ஜடேஜா, சரி இவராவது ஏதாவது ஒன்று அடிச்சு கொஞ்சம் ரன் ரேட்டை உயர்த்துவார் அப்படின்னு பார்த்தா டக் அவுட் ஆகி மோசமாக வெளியேறி போனாருங்க. இதனிடையில இளம் வீரருக்கு வாய்ப்பு வழங்கப்படும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தீபக் ஹூடே விளையாடினார். ஆனால் அவரும் நான்கு பந்துகளை எதிர்கொண்டு டக் அவுட் ஆகி சிஎஸ்கே ரசிகர்களோட கோபத்துக்கு ஆளானார். கடந்த போட்டிகள் மாதிரி ஒன்பதாவது வீரராக களமிறங்கின தோனி நான்கு பந்துகள் எதிர்கொண்டு வெறும் ஒரே ஒரு ரன் மட்டும்தான் சேர்த்தாரு. அதே போல நூர் அகமதும் ஒரு ரன் மட்டுமே எடுக்க shivam dube மற்றும் அன்சுல் காம்பேஜ் தட்டு தடுமாறி கடைசி விக்கெட்டுக்கு இருபத்தி நான்கு ரன்களை சேர்த்தாங்க. shivam dube கடைசி வர போராடி இருபத்தி ஒன்பது பந்துகளில் முப்பத்தி ஓரு ரன்களை சேர்த்தாரு. sunil narine அதிகபட்சமா மூணு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு வெறும் நூத்தி மூணு ரன்கள் தான் சிஎஸ்கே அணி எடுத்தாங்க. இது சிஎஸ்கே ஃபேன்ஸ் கிட்ட ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். கேப்டன் மாறினா ஆட்டம் மாறணும் நம்பிட்டு இருந்த சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ரொம்பவே ஏமாற்றம் தான் அமைஞ்சிச்சு. கேப்டனா தோனி வந்தும் ஒண்ணுமே எடுபடலை. நூத்தி நான்கு ரன்கள் எடுத்தா வெற்றின்ற எளிய இலக்கோட கொல்கத்தா அணி பேட்டிங்கை தொடங்கினாங்க. quinton de Kock மற்றும் sunil narine களமிறங்கினாங்க. ஆரம்பம் முதலே சீரான வேகத்தில் ரன்களை குவிச்சு இந்த ஜோடியால கொல்கத்தா அணியோட ரன் ரேட் மளமளன்னு உயர்ந்துச்சு. இதுல quinton de Kock இருபத்தி மூணு ரன்கள் எடுத்து போல்ட் ஆகி வெளியேறினாரு. அடுத்ததா சுனில் நரைனோட ஜோடி சேர்ந்தாரு ரகானே. இந்த ஜோடியும் சிறப்பாக விளையாடி அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றாங்க. இதுக்கிடையில sunil narine நாற்பத்தி நாலு ரன்கள்ல ஆட்டம் இழந்து வெளியே போனாரு. முடிவில் rinku singh பதினஞ்சு ரன்களும் ரகானே இருபது ரன்களும் எடுக்க கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் களத்தில் இருந்தாங்க. கொல்கத்தா அணி பத்து புள்ளி ஒரு ஓவர் முடிவில் ரெண்டு விக்கெட்டுகள் இழந்து நூத்தி ஏழு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றாங்க.
இந்த போட்டியில் தோனி தான் கேப்டன்சி செஞ்சாரா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப டவுட் ஆகிற மாதிரி தான் அந்த மேட்ச் இருந்தது. முக்கியமாக இம்பேக்ட் பிளேயராக தேவையின்றி தீபக் ஹூடே சம்மந்தமே இல்லாமல் களமிறக்கப்பட்டது முதல் தவறாக பார்க்கப்படுது. இவரை இம்பேக்ட் பிளேயராக களமிறக்கிறதுனால தான் பத்திரானாவை இறக்க முடியாமல் போன நிலை ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி மிடில் ஆர்டரில் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இழந்தபோது அஸ்வின் களமிறக்கப்பட்டார். அஸ்வின் களமிறங்கி டெஸ்ட் மேட்சை விட ரொம்ப மோசமாகவே இந்த மேட்ச்சில் விளையாண்டார். இதுவும் தோல்விக்கான முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. தேவையே இல்லாமல் தீபக் கூடவே எதுக்காக களத்தில் இறக்குனீங்க அப்படின்ற டவுட் இப்போ வரைக்கும் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு இருக்கு. அதே போல் பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் நூர் அகமது பவர் பிளேயில் பவுலிங் போட அனுமதிக்கப்படலை. இன்னைக்கு கேப்டன்சி பண்ணது தோனி தானா அப்படின்ற சந்தேகம் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்குமே எழுந்துச்சுன்னு சொல்லலாம்.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.